Hi friends, good evening, welcome to my channel. எல்லாம் என்ன பண்ணுறீங்க? நைட் டின்னருக்கு என்ன ரெடி பண்ணிகிட்ருக்கீங்க, என்ன பண்ணிகிட்ருக்கீங்கன்னு சொல்லுங்கள். நான் வந்து காலையில் தக்காளி தொக்கு பண்ணிவிட்டு சாதம் மட்டும் வச்சேன், ரசம் கூட வைக்கல. இப்போ தான் ரசம் வச்சிட்ருக்கேன். ரசம் வச்சு இன்னும் ஒரு கிளாஸ் ரைஸ் வைக்கணும், அதுதான் ஊற வச்சுட்டு வந்திருக்கேன். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு விஷயம் காட்டலான்னு. எங்கள் வீட்டுக்கு ரெண்டு புது மெம்பர் வந்திருக்காங்க. அவங்கள யாருன்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். யாருன்னு நீங்களே கண்டுபிடிச்சாலும் பரவாயில்ல தான், இருந்தாலும் நானே உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேவா? இங்கே பாருங்கள், இவங்க தான். இவங்க வந்து வீட்டு ஓனர் அக்கா வந்து கோயிலுக்கு போயிருந்தாங்க. இப்போ 3 நாள் டூர் போயிருந்தாங்க. இவங்க வந்து பூரி ஜெகநாத் அம்மா. நான் இது வரைக்கும் இவங்கள நான் பார்த்ததில்ல. ஆனால் வந்து தெலுங்கு ஷார்ட்ஸில் வந்து நிறைய அவங்க பூஜை பண்ணும்போது இவங்கள நான் பார்த்துருக்கேன். அவங்க ஷார்ட்ஸில் பூஜை ரூம்லலாம் இவங்க இருப்பாங்க. ஆனால் என்கிட்டயே இவங்க வருவாங்கன்னு நான் நினைக்கவே இல்லை. ஆனால் வந்துட்டாங்க. பூரி ஜெகநாதா இவங்க பேர். அந்த அக்கா 3 நாள் இப்போ டூர் போயிருந்தாங்க, வீட்டு ஓனர் அக்கா. அவங்க தான் வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. அடுத்தது இன்னொரு மெம்பர் வந்திருக்காரு, அவரையும் காட்டுறேன் வாங்க. நினைக்கிறீங்களா இன்றைக்கி ஏன் வெத்தலை தீபம் போடலன்னு? போடலை இன்றைக்கி. அவருக்கும் எனக்கும் ஒரு சின்ன வாக்குவாதம் நடந்துகிட்ருக்கு, அதனால் போடலை. பார்க்கலாம் என்ன பண்ணுறாருன்று வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அவருக்கு கிட்ட தானே சண்டை போட முடியும், வேறு யார்கிட்ட போய் நம்ம சண்டை போட முடியும்? நம்மளோட உரிமையும் நம்ம தேவைகளையும் அவங்கக்கிட்ட தானே கேட்க முடியும். மனுஷால்கிட்ட போய் நம்ம கேட்க முடியுமா? அதனால் அவருக்கும் எனக்கும் ஒரு சின்ன சண்டை நடந்துக்கிட்டு இருக்கு. அதனால் இன்றைக்கி வெத்தலை தீபம் போடலை, விளக்கு மட்டும் வச்சாச்சு. இன்னொருத்தரை காட்டுறேன் வாங்க. இன்னொருத்தர் யாருன்னா இவர் தான். ஏற்கனவே அவர் இருக்கார், எங்கள் வீட்டில் இருக்கார். ஆனால் இவரை ரொம்ப நாளாக வாங்கி வைக்கணும்னு ஆசைப்பட்டேன். இன்றைக்கி அவர் நம்ம வீட்டுக்கு வந்துட்டார். 2 பேரும் இன்றைக்கி நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்க. எப்படி இருக்குது இந்த லைட், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இன்றைக்கி அவங்க 2 பேரும் வந்ததை பற்றி உங்களோட கருத்து என்னன்னு சொல்லுங்கள். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லுங்கள். ஓகேவா? எனக்கு ரொம்ப திருப்தியாக இருக்குது. நாளைக்கு வந்து பௌர்ணமி அன்னாபிஷேகம். நாளைக்கு நான் சாப்பாடு செஞ்சு கொண்டு போய் கொடுக்கணும் கோயிலுக்கு. நீங்கள்லாம் பக்கத்தில் இருக்க கோயிலுக்கு போவீங்களா என்னன்றது சொல்லுங்கள். எல்லாருமே போகிறோம் இப்போது. பெரும்பாலும் யாரும் கோயிலுக்கு போகாமல் இருக்கிறதில்ல, எல்லாருமே போகிறோம். என்னமோ கடவுள் எல்லாத்துக்கும் எல்லா ஆசீர்வாதமும் கொடுத்து எல்லோரும் நல்லா இருக்கட்டும்னு நினைப்போம். ஓகேவா? இவங்க 2 பேரும் எங்கள் வீட்டுக்கு வந்ததில் உங்களுக்கு என்ன நினைக்கிறீங்க நீங்கள்? அவங்க 2 பேரையும் உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்றத நீங்கள் சொல்லுங்கள் எனக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா? என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். ஓகே, பாய்.